உலகத்துல மிக பரிதாபகரமான ஒரு சூழ்நிலையில நாம வாழ்ந்துகிட்டு, இந்த சூழ்நிலையில தான் நமக்கு என்ன தேவைப்படுது? நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் அவசியமா. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காகவே வந்தவர்கள். அதுலேயும் ஒட்டுமொத்த உலகத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வந்தவர்கள். அவங்க அவங்க வாழ்ந்த ஊரினுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வந்தவங்க அல்ல, ஒட்டுமொத்த உலகத்தின் பிரச்சனைக்கு தீர்வு காண வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன், என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல கலீம் சித்திகி என்கிற ஒரு அறிஞர் ஒரு அறிஞருக்கு பெர்னாட் ஷா பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கும் போது பெர்னாட் ஷா ஒரு வார்த்தை சொன்னார். நீங்க கூகுள்ல போய் தேடி பார்க்கலாம், பெர்னாட் ஷா ஆன் முஹம்மது அப்படின்னு தேடி பார்த்தா இந்த வாசகம் இருக்கும். பெர்னாட் ஷா இங்கிலாந்து நாட்டுக்காரரு, இலக்கிய நாடக ஆசிரியர். ஆனா கராரா கருத்து சொல்றவர். அவருக்கு எது சரின்னு படுதோ எது சரியோ அத பட்டுன்னு சொல்லிடுவாரு, யாருக்காகவும் தயங்கிட்டு இருக்க மாட்டார். அவர்கிட்ட அவர் கேட்கிறார், முகம்மது நபியை பத்தி என்ன சொல்றீங்க? அவர் சொன்ன வார்த்தை ஆங்கிலத்தில் அப்படியே நீங்கள் யூடியூபில் தேடி நீங்கள் கூகுளில் தேடிக்கலாம். அவர் சொன்னாரு, முகம்மது இப்போது இருக்கிற அரசியல் டிக்டேட்டர்ஷிப் சர்வாதிகார பொறுப்பை ஏற்பார் என்றால், இப்போது இருக்கிற நெருக்கடியான சூழ்நிலையில முகம்மது அரசியல் சர்வாதிகார பொறுப்பை ஏற்பார் என்றால் அவர் மக்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொண்டு வருவார். எப்ப சொல்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுகள்ல சொல்றாரு. அந்த நேரம் உலகத்துல நிறைய முதல் உலக யுத்தம், இரண்டாம் உலக யுத்தம் எல்லாம் நடைபெறுவதற்கு முந்தைய காலம். ஐரோப்பிய உலகத்துல மிகப்பெரிய நெருக்கடிகள் இருந்த நேரம். அந்த நேரத்துல பெர்னாட் ஷா இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு, முகம்மது உலகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்பார் என்றால் ஏற்பார் என்றால் என்ன சொல்லல, பிரச்சனைகளை தீர்ப்பார்னு சொல்லல, அவர் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொண்டு வருவார்னு சொல்ல. முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சரியா புரிந்து கொண்டதனுடைய ஒரு அடையாளபூர்வமான பேச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வந்தவர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர் என்ன செய்ய, உங்கள் மீது இருக்கிற பிரச்சனைகளை அவர் தீர்ப்பார், உங்களை பூட்டி இருக்கிற விலங்குகளை அடை உங்களை பூட்டி இருக்கிற விலங்குகளை அவர் உடைப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குன்னு வந்தவங்க. சமூகத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்தவங்க. அன்னைக்கு நீதி பெரிய பிரச்சனையா இருந்தது. அன்னைக்கு உலகத்தின பெரிய பிரச்சனை என்னங்க, அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல ஒரு ஒரு குடும்பமாக வசிச்சாங்க, ஒரு ஒரு குடும்பமா வசிச்சாங்க. அவங்க அவங்களுக்கு எது தேவையோ அது அவங்களுடைய நீதி. அடுத்தவர்களுடைய சொத்துக்களை பறித்து கொள்வது அவங்களுக்கு ஒரு பெரிய தவறாக இருக்கல. அடுத்த குடும்பத்தை சார்ந்தவனை, தங்களோடு உடன்படிக்கையில் இல்லாதவர்களை கொலை செய்வது அவர்களுக்கு ஒரு பெரிய காரியமாக இருக்கவில்லை. அதே போல பெண்களை தொடர்பு கொள்வதிலும் அநாகரிகமான தொடர்புகள் அவர்களுக்கு பெரிய விஷயமாக இருக்கல. அவ்வளவு பிரச்சனைகள் சூழ்ந்திருந்த காலத்துல தான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அவங்க செஞ்ச முதல் வேலை என்னன்னா நீதியை நிலைநாட்டியது, அநீதியை கண்டித்தது. நாமும் இன்னைக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சமூக அளவிலான விஷயத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நாம புரிந்து கொள்ள வேண்டியது நீதி நிலைநாட்டப்படும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நீதியை நிலைநாட்டுமாறு அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான். நீதியை நிலைநாட்டுறதை பத்தி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நபிமார்களை நான் அனுப்பி இருக்கிறேன், வேதங்களை கொடுத்தும் வல் மீசான் தராசு தட்டை கொடுத்தும் அனுப்பி இருக்கிறேன். வேதங்களை கொடுத்தும் தராசு தட்டு. அல்லாஹ் வேதத்துக்கு நிகராக என்ன சொல்லுவானா, நீதியை சொல்லுவான். நீதி பராமரிக்கப்படுதல், அநீதிகளை கண்டித்தல், இது ஒரு சமூகத்தில் ஆதார சுருதியாக இருக்க வேண்டும்.